எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பாரிஸில் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்று வந்துட்டுருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். உலக அளவில் இந்த ஒலிம்பிக் போட்டியை ரசிகர்கள் முதல் கொண்டு ஒலிம்பிக் போட்டியை இது வரைக்கும் பார்க்காதவங்க கூட அதோடைய முடிவுகளை அந்தந்த நாடுகள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எங்கள் நாட்டில் எத்தனை தங்கம் வாங்குவாங்க பதக்கத்தை, எங்கள் நாட்டில் எத்தனை வெண்கல பதக்கம், எத்தனை வெள்ளி பதக்கம் அப்படின்னெல்லாம் எல்லா நாட்டில் இருக்கவங்களும் அவங்கவுங்க நாட்டுக்கு எத்தனை பதக்கம் கிடைக்கும் அப்படின்னு பதக்கப்பட்டியலில் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே வராங்க. இந்தியா கூட கடந்த நாளைக்கு முன்னாடி ஒரு வெண்கல பதக்கத்தை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் மனு பாக்கர் அவங்க வாங்கினாங்க. இந்த ஒலிம்பிக் போட்டியில் இன்னும் ஒரு அவலட்சணமான ஒரு நிகழ்வும் நிகழ்ந்திருக்கு. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியலாம், இல்லை ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம், இல்லை ஒரு சிலர் யூடியூப்பில் நாங்கள் பார்த்தோம் ஆனால் அதை நாங்கள் சரியாக கவனிக்கலை அப்படின்னும் இருக்கலாம். அப்படி சிலர் கவனிக்காத சிலருக்கு தான் இந்த பதிவு. பதிவை ரொம்ப கவனமாக கேளுங்க. கிறிஸ்தவர்களை பற்றி இந்த பிரான்ஸ் ஒலிம்பிக்கில் கிறிஸ்தவ மதத்தை கேவலப்படுத்தியிருக்காங்க. என்ன கேவலப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, இந்த பதிவை போடலாமா வேணாமான்னு ரொம்ப யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன் ஒரு 4 நாள் 5 நாளாகவே. ஆனாலும் போடணும், எப்படியும் தெரிய வரணும், யூடியூப் பார்க்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியணும் அப்படின்னு தான் நான் போடுறேன். என்ன அப்படின்னா, இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஒரு காட்சி ஒன்று, ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்தினாங்க. என்ன விஷயத்தை காட்சிப்படுத்தினாங்க அப்படின்னா, பொதுவாக இது போல் விளையாட்டுக்களெல்லாம் விளையாட போகும்போது அதுக்கு முன்பாக கலை நிகழ்ச்சிகளெல்லாம் வைப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், ஒரு விளையாட்டு துவக்கத்தை ஆரம்பிக்கும் போது. அந்த மாதிரி இந்த ஒலிம்பிக்கில் ஒரு காட்சியை அவங்க நிகழ்த்தி காட்டினாங்க. என்னென்னா, பொதுவாக கிறிஸ்தவ மதம் நம்புகிறவங்க, அதை ஏற்றுக்கொள்கிறவங்க, அதை ஏற்றுக்கொள்ளாதவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதாவது இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில் தன்னை அவர் ஒரு ஜீவ பலியாக அவர் ஒப்பு கொடுக்குறாரு, சிலுவை மரணத்துக்கு நேராக போகிறாரு அப்படின்றதுக்கு முன்னால் ஒரு நாளைக்கு முன்னால் தன்னோடு இருந்த எல்லா சீஷர்களோடும் அவர் கடைசியாக ஒரு ராபோஜன பந்தியை இருப்பார். அந்த புகைப்படம் நீங்கள் நிறைய கிறிஸ்தவர்களுடைய வீட்டில் பார்த்துருக்கலாம், இல்லை ஆலயங்களில், கிறிஸ்தவ தேவாலயங்களில் நீங்கள் அந்த புகைப்படத்தை பார்த்துருக்கலாம். ஒரு டேபிள் இருக்கும். அந்த டேபிளுக்கு நடுவில் இயேசு கிறிஸ்து அமர்ந்திருப்பார். அவரை சுற்றிலும் நெருங்கி அவருடைய சீஷர்கள்லாம் இருப்பாங்க. இது தி டாவின்சி கோட் அப்படின்ற திரைப்படம் கூட இதை ஒரு சர்ச்சையாக எடுத்திருந்தாங்க. அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு அருகில் இருக்கிறவங்க ஒரு பெண்ணாக இருக்கிறாங்களே அப்படின்னுலாம் ஒரு சர்ச்சையான படத்தை அவங்க எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஒலிம்பிக்கில் இந்த திருவிருந்தை, அதாவது ராபோஜனத்தை இவங்க வந்து அவமதிக்கிற விதமாக எல்லாரோடையும் உட்கார்ந்து, இயேசு கிறிஸ்து எப்படி சிஷ்யர்களோடு உட்கார்ந்து அந்த ராபோஜனத்தை உட்கொண்டாரோ அதுபோல் இவங்க ஒரு குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து அங்கே இதை இந்த காட்சியை நடித்து காமிச்சு அதை வந்து கேலி சித்திரமாக பண்ணியிருந்தாங்க. இது முதலாவது அவங்க ஒரு விஷயம் கிறிஸ்தவத்தை அவமானப்படுத்தினது. இதை செய்யக்கூடாது. ஒரு பேராயராக இருந்தாலும் சரி, ஒரு திருச்சபையின் ஆயராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலுமே அதுக்கு நிகராக, அதாவது இயேசு கிறிஸ்து பந்தி இருந்தார், அதற்கு நிகராக யாருமே அவங்க சமப்படுத்தி அதை பேசிடவே முடியாது. அதை நம்ம நினைவு கூறலாம். அந்த அப்பமும் திராட்சை ரசமும் புசிப்பாங்க கிறிஸ்தவங்க. அது அவரை நினைவு கூறுறது, இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறுறது தான். அதுக்காக அதை நம்ம காட்சிப்படுத்திடக்கூடாது. ஆனால் அதை செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை ஒலிம்பிக்கில் இந்த ஆண்டு அதை செஞ்சுருக்காங்க. பல நாடுகள் அதை அமர்ந்திருந்து பார்த்துருக்காங்க அங்கே உட்கார்ந்து. ஆனால் ஒரு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒரு விஷயத்துக்கு யாருமே கண்டனத்தை தெரிவிக்கவே இல்லை. அடுத்து ஒரு விஷயம் அவங்க செஞ்சாங்க. என்னென்னா, ஒரு மங்கி போன ஒரு கலர் நிறம் உடைய ஒரு குதிரையை அதுக்கு மேலே ஒருத்தர் அமர்ந்திருக்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு காட்சிப்படுத்தினாங்க. என்னென்னா, ஒரு மங்கி போன ஒரு நிறம், அதாவது ஒரு ரொம்ப டல்லாக இருக்கிற ஒரு கலர், அந்த கலரில் இருக்கிற ஒரு ஹார்ஸ் குதிரை, இந்த குதிரை மேலே ஒருத்தர் அமர்ந்திருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை காட்சிப்படுத்தினாங்க. இந்த காட்சி எதை குறிக்குது அப்படின்னா, வேதாகமத்தில் மங்கி போன நிறம் உடைய குதிரையின் மேலே உட்கார்ந்து இருக்கிறவன் மரணம் அடைவான், ஏறி வந்தவன் பெயர் மரணம் அப்படின்னு வேதாகமத்தில் நம்ம பார்க்குறோம். ஏறி வந்தவனுடைய அந்த குதிரையின் மேல் ஏறி வந்தவன் பெயர் மரணம் அப்படின்னு ஒரு மரணத்துக்கு ஈக்குவலாக, ஒரு மரணத்துக்கு உதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க அன்னைக்கு அந்த ஒலிம்பிக்கின் துவக்க நாள் அன்னைக்கு அதை காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அது அவங்க செஞ்ச ரெண்டாவது தவறு, கிறிஸ்தவத்துக்கு எதிரான தவறு. மூன்றாவது என்னென்னா, ஓரின சேர்க்கையை நீங்கள் செய்துக்கலாம், அதை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அங்கே அறிவிச்சிருக்காங்க. ஒலிம்பிக்கில் அதாவது ஆண் ஆணோட உடலுறவு வைத்துக்கொள்வது, பெண் பெண்ணோட உடலுறவு வைத்துக்கொள்வது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வந்து அங்கே ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக அத்தனை உலக நாடுகள் முன்பாக அவங்க அங்கே அறிவிச்சிருக்கிறாங்க. அது வந்து மிகவும் ஒரு தவறான ஒரு காரியம். இந்த கிறிஸ்தவம் எதை எதிர்த்து எதை வந்து அவங்க தவறுன்னு சொல்லி எதிர்க்கிறாங்களோ அதை அவங்க வந்து அங்கே காட்சிப்படுத்தின ஒரு 3 காரியமுமே கிறிஸ்தவர்கள் நிறைய பேரை பாதிச்சிருக்குது. நிறைய ஊழியக்காரங்களை, நிறைய பேராயர்களை வந்து இந்த விஷயங்களெல்லாம் பாரிஸில் இங்கே நடந்த நிகழ்வுகள் பாதிச்சிருக்கு. இதுக்கு வந்து பெரிய அளவில் கண்டனம் யாருமே தெரிவிக்கலை. ஆனால் இதே இது இஸ்லாமிய மதத்திலேயோ இல்லை வேறு மதத்திலேயோ இது போல் ஒரு நிகழ்வை அவங்க நிகழ்த்தி இருந்தாங்கன்னா பயங்கரமான ஒரு கண்டன பதிவு இருந்திருக்கும். உலகம் முழுக்க கண்டன குரல் வந்திருக்கும். ஆனால் கிறிஸ்தவங்களை பற்றி இழிவான ஒரு காரியங்களை போட்டால் கூட ஆனால் கிறிஸ்தவங்களை அதை எதிர்த்து யாருமே நிற்கலை, அதை யாரும் எதிர்த்து போராடலை, பெரிய அளவுக்குள்ள எந்த ஒரு போராட்டமுமே வெடிக்கலை. ஆனால் இதுக்கு ஒரு சிலர் மாத்திரம்தான் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. பிரபலமான ஊழியக்காரங்க கூட சிலர் கண்டனம் தெரிவிக்கலை. ஆனால் ஒரு சிலர் கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க இந்த நிகழ்வுக்கு. அதனால் இது வந்து வேதாகமத்தில் இப்படி ஒரு வசனமும் கூட இருக்குது. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 7வது 8வது வசனத்தில் அந்த வசனம் பாருங்கள், அருமையான ஒரு காரியத்தை சொல்லுது. என்ன அப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருப்பார்கள் என்று எழுதியிருக்கிறபடி அவர்களில் சிலர் விக்கிரகார ஆராதனைக்காரர் ஆனது போல் நீங்களும் ஆகாதிருங்கள். அவர்களில் சிலர் வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில் 23,000 பேர் விழுந்து போனார்கள். அதுபோல் நாமும் வேசித்தனம் பண்ணாதிருப்போமாக அப்படின்னு வேத புஸ்தகத்தில் வசனம் இருக்குது இல்லை. அந்த வசனங்களெல்லாம் இன்றைக்கி நிறைவேறிக்கிட்டு வருதுன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு சஞ்சலமாக இருக்குது. அதனால தான் இந்த பதிவு. இதை வந்து நிறைய பேர் புரிஞ்சிக்கணும், கிறிஸ்தவத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் புரிஞ்சிக்கணும். அதனால் இது ஒருவேளை கிறிஸ்தவ மதத்தை இல்லாதவங்க கூட அதை பற்றி கேட்கலாம். கிறிஸ்தவ மதத்தில் நான் இல்லை, இருந்தாலும் இதை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கூட கேட்டு இருந்திருக்கலாம். இதனால் என்ன இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் இது வந்து முழுக்க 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 வேதாகமத்துக்கு எதிர்மறையான நிகழ்வை தான் பாரிஸ் ஒலிம்பிக்கில் நிகழ்த்தியிருக்காங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பாரிஸ் ஒலிம்பிக்கை வந்து நம்ம பார்க்குறத தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தயவு செஞ்சு இதை பார்க்காதீங்க, பார்க்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா கிறிஸ்தவ மதத்துக்கு முற்றிலுமாக எதிராக நடத்தியிருக்காங்க. அதனால் தெரியணுன்றதுக்காக தான் இந்த பதிவு நான் இப்போ போட்டேன். நன்றி, வணக்கம்.